ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்கள் அனைவருக்கும் இதமான வணக்கம். நீங்கள் தொலைதூரமோ அல்லது எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம். உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்களுக்குள்ளும் அதே போன்று அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் உளதாயிருக்கும் உணர்வு அல்லது ஸ்தாபிக்க பெற்றிருக்கும் உணர்வு நிலை காணப்பெறுகிறது. அது நானே ஆகும். இதை உணர்ந்து கொண்டு உங்களிடத்தும் எல்லா ஜீவராசிகளிடத்தும் என்னை காண்பீர்களாக. இதை நீங்கள் பயிற்சிப்பீர்களேயானால் சர்வ வியாபகத்தை உணர்ந்து என்னுடன் ஒன்றாகும் நிலையை நீங்கள் பெறுவீர்கள். எவனொருவன் பிறர் மீது குறை கோரி குற்றம் கண்டுபிடித்து குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என்னை உள்ளத்தில் துளைத்து காயம் ஏற்படுத்துகிறான். ஆனால் எவன் கஷ்டப்பட்டு பொறுமையுடன் இருக்கின்றானோ அவன் என்னை மிக அதிகமாக சந்தோஷப்படுத்துகின்றான். உறங்கச் செல்லும் முன் சாய்கீதை கேட்போம். பாபா அன்னைக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தாரு. காரணம், தேசத்தின் சிறந்த தலைவரான ஒருத்தர் பாபாவை பார்க்கறதுக்காக அங்க வருவதா இருந்தாரு. அந்த தலைவர் யார் அப்படின்றது நமக்கும் தெரியும். உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சதா யார் அந்த தலைவர் பாபாவை பார்க்க வந்திருப்பாரு அப்படின்னு? அதை பற்றி இன்றைய சாய்கீதை பகுதியில தெரிஞ்சுக்கிறலாம். அன்றைக்கு பாபா ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு. காரணம், தேசத்தின் சிறந்த தலைவரான லோகமான்ய பாலகங்காதர திலகர் பாபாவை சந்திக்க வந்திருந்தாரு. தாதா சாஹேப் கார்பர்டே லோகமான்யரை பாபாவை தரிசனம் செய்வதற்காக பலரோட அங்க கூட்டிட்டு வந்திருந்தாரு. கனத்த சரீரம் கொண்ட திலகர் மேலே ஏறி வந்தாரு. அவர் மிகுந்த அன்போட பாபாவை தரிசனம் செஞ்சாரு. மற்றவர்களும் தரிசனம் செஞ்சாங்க. தாதா சாஹேப் காபர்டேவுக்கு மகிழ்ச்சி பொங்கியது. காரணம், பாபா தான் அவருடைய ஆன்மீக குரு, திலகர் அரசியல் குரு. இந்த இரண்டு பேரோட சந்திப்பு அவரால்தான் நிகழ்ந்தது. திலகரே, என் அருகில் உட்காருங்கள். திலகரும் உட்கார்ந்தாரு. அவருடன் வந்தவர்கள் பாபாவை சுற்றி உட்கார்ந்திருந்தாங்க. திலகர் பாபாவையே ஆழ்ந்து பார்த்தாரு. அவருடைய கண்கள்ல ஒளியும் பரவசமும் தெரிந்தன. பாபா ஒளிவட்டத்துடன் கூடிய தேஜஸ்வியா திலகருக்கு தெரிஞ்சாரு. லோகமான்யரே, நீங்கள் அனுப்பிய கீதை ரகசியம் புத்தகம் கிடைத்தது. ரொம்ப அற்புதமான காரியத்தை செஞ்சிருக்கிறீங்க. அரசியல்ல நீங்க புதுமையான புத்துணர்ச்சிய ஊட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அரசியல்ல உங்களால ஒரு புது பரம்பரை ஆரம்பமாக போகிறது.
பாபா, என்னைப் போலவே நீங்கள் பலவிதமான வழிகளில் மகத்துவம் வாய்ந்த மற்றும் நிரந்தரமான காரியங்களை செய்து வருகிறீர்கள். எங்களுடைய நண்பர் தாதா சாஹேப் உங்களை பற்றி எப்பொழுதும் சொல்லுவார். அதை கேட்டு ஆச்சரியப்பட்டேன். அவருடைய மகனின் பிளேக் நோயை தங்கள் உடம்பில் ஏற்றிக்கொண்டீர்கள். இதை தவிர தத்திதி பிராணியபாதேன் என்பதற்கு நீங்க சொன்ன விளக்கத்தையும் அறிந்தேன். அதனால் இதையை புதிய கோணத்தில் ஆராய முடிந்தது. பாபா, எல்லா விஷய ஞானங்களும் உங்களிடமிருந்துதான் உற்பத்தியாகின்றன என நான் நினைக்கின்றேன் அப்படின்னு திலகர் சொன்னாரு. அவருடைய கணீர் என்ற குரல் ஒருவித மாயத்தை அந்த இடத்துல பரப்பியது. பாபா சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாரு. கீதையின் அர்த்தம் உங்கள் நரம்புகளிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் தைரியமாக ஆங்கிலேயருடன் போரிட அவர்கள் எதிரில் மலை போல நிற்கிறீர்கள். நாடு முழுவதும் உங்களைத்தான் கவனித்துக் கொண்டிருக்கிறது. சத்ரபதி சிவாஜியின் கத்திக்கூர்மை உங்கள் செயலில் காணப்படுகிறது. உங்களுக்கு பின்னால் சிவாஜிராவின் ஆற்றலை மலை போல நிறுத்துகிறது. இப்படியே செயலாற்றி வாருங்கள். தன்னம்பிக்கை, துணிவு இவற்றிற்கு மறுபெயர் என்னவென்றால் அது லோகமானியர்தான். திலகர் உணர்ச்சி பெருக்கெடுத்தாரு பாபாவோட மொழிகளை கேட்டு. ஒரு சாதாரணமான மனிதரான லோகமானியர் அசாதாரணமான மகான், யோகி, கடவுளாக தெரியும் பாபா தன்னை புகழாரம் சூட்டி புகழ்வதைக் கண்டு புலகாங்கிதம் அடைஞ்சாரு. பாபா, தேசத்திற்கு எப்போது விடுதலை கிடைக்கும்? கிடைக்கும். அந்த நாளும் நெருங்கி வருகிறது. நீங்கள் மிகவும் களைத்து போயிருக்கிறீர்கள். சற்று நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். தங்கள் உத்தரவு பாபா. ஆனால் என்னுடைய தேச விடுதலை போருக்கு தங்களின் ஆசீர்வாதம் தேவை. நிச்சயம் உண்டு. ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் எந்தவிதமான நிர்பந்தமும் அடிமை தலைகளும் இருக்கக்கூடாது. இதைத்தான் நான் போதித்து வருகிறேன். நீங்கள் தொடுத்து வரும் யுத்தம் தர்ம யுத்தமாகும். திலகர் மறுபடியும் பாபாவை எழுந்து நின்று தரிசனம் செஞ்சாரு. பாபா அவரை வழியனுப்பி வச்சாரு. வெளியில வந்த பிறகு திலகர் சொன்னாரு, தாதா சாஹேப், கீதை ரகசியம் என்ற நூலை எழுதிய பிறகு கூட ஆண்டவனை காண வேண்டும் என்று மனதின் ஒரு மூலையில் குறுகுறுத்து கொண்டே இருந்தது. இப்பொழுது அது இல்லை. மனம் அமைதியடைந்தது அப்படின்னு திலகர் சொன்னாரு. காபர்டே உட்பட அங்கிருந்தவர்கள் கண்களுடனே வியந்து போய் லோகமான்யரையே பார்த்துட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்து முடிய தன்னுடைய அந்திம காலம் தொடங்கிவிட்டதை பாபா உணர்ந்துகிட்டாரு. ஒரு நீண்ட மற்றும் மிக வழமையான வாழ்க்கைய வாழ்ந்துட்டாரு. ஆனா வேலை இன்னும் முடியல. மக்கள் குவியல் குவியலா வந்துக்கிட்டே இருந்தாங்க. எத்தனை விதமான ஜனங்கள், எவ்வளவு இன்னல்கள், தொல்லைகள், எத்தனை மாதிரியான மனிதர்களுக்கு தரிசனம். சிலருக்கு தத்தாத்திரேயர் கடவுள், சிலர் பிரபு ராமச்சந்திரனை தொழுதார்கள், வேறு சிலர் பண்டரிநாதனை, அக்கல்கோட் காஜனை, பகவான் விஷ்ணுவை, ஸ்ரீ கிருஷ்ணனை, ஸ்ரீ சங்கரரை. பக்தர்கள்தான் எத்தனை விதம். கிறிஸ்தவர்கள், பார்சி, பட்டான், இந்து, இஸ்லாமியர், மார்வாடி, குஜராத்தி, எத்தனை மதங்கள், எத்தனை ஜாதிகள், எத்தனை பிரதேசங்கள், எத்தனை மொழிகள். பாபாவும் எத்தனை எத்தனை முறைகளில் இந்த மக்களுக்கு உதவி செய்கிறார். விஜயநந்தனுக்கு முக்தி கொடுத்தார். தாதா சாஹேப் காபர்டே சிறைக்கு செல்வதிலிருந்து காப்பாற்றினார். அவருடைய மகனை பிளேக்கிலிருந்து காப்பாற்றினார். அவருடைய மனைவிக்கு மோட்சம் கொடுத்தார். லக்ஷ்மணத்திற்கு சமாதானம் செய்தார். மேகா பிராமணனுக்குள் கடவுள் தரிசனம் கொடுத்தார். இப்படி எவ்வளவு பேரை சொல்வது, எவ்வளவு சந்தர்ப்பங்கள். மக்களோ மாறாமல் அப்படியே தான் இருக்கிறார்கள். அப்பொழுது ஏதோ ஒன்று கீழே விழுந்த சத்தம் கேட்க பாபாவின் இந்த சிந்தனைகள் எல்லாம் கலைந்தன. என்னப்பா ஆயிற்று? அங்கு பெருக்கிக் கொண்டிருந்த பையன் பாபாவை பார்த்து ஒரு பதிலை சொன்னான். அந்த பதிலை கேட்டு பாபா பெரும் கலவரப்பட்டார். ஏன் பாபாவிற்கு என்ன ஆயிற்று? அப்படி அந்த பையன் என்ன செய்தான் என்பதை அடுத்த சாய்கீதை பகுதியில் தெரிஞ்சுக்கிறலாம். சத்குருவின் பாதங்களை எப்போதும் நாம் நினைத்து கொண்டே இருப்போமேயானால் நமது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றன. நான் உன்னுடன் இருப்பேன், உன் உள்ளேயே இருப்பேன், உனக்கு வெளிப்புறத்திலும் இருப்பேன். நீ எப்படி இருந்தாலும், என்ன செய்து கொண்டிருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும், யாருடன் இருந்தாலும் உன்னுடன் இந்த சாயப்பா எப்போதும் பயணித்து கொண்டே இருப்பேன்.
உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையும் நான் இருப்பதை உனக்கு உணர்த்திடும். எப்போதும் என் நாமத்தை உச்சரி. உனக்கு பாதுகாப்பாக அனைத்து சூழலிலும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பாபாவின் இம்மொழிகளை மனதில் தியானித்தபடியே இனிதே உறங்கச் செல்வோம். பாபாவின் ஆசிகள் நம்மை காக்கட்டும். ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय, षष्ठमं च शिर्डीवासिने, सप्तमं।